السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மேலே ஓதிய ஆயத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சஹாபா பெருமக்களும் அவுலியாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய அடி ஒற்றி வந்த சாலிஹீன்கள் வலிமார்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மரியாதை செய்திருப்பதையும் நாம் வரலாற்றிலே தப்சீர்களிலே பார்க்கிறோம். புனிதமிக்க இந்த நாகூர் ஷரீஃபிலே கால்மாட்டு வீதியிலே சங்கைக்குரிய எஜமான் ஷாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய புனித வெற்றி தர்பாரின் தர்காவின் பக்கத்தில் இப்போது நாம் ராக்கி மஜ்லிஸை நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த வீட்டினுடைய ஓனர் ஆலி ஜனாப் நௌஷாத் பாபு அவர்கள். நௌஷாத் பாபு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் நீங்கள்லாம் தெரியாத விஷயம், அவங்கெல்லாம் ரசூலுல்லாவுடைய குடும்பம். நான் அவங்க அம்மாவை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் ஷேக்கு சாதாத்துன்னு சில குடும்பங்கள் உள்ளன. பழைய காலத்திலேயே இந்த ஊரிலே வாழ்ந்து வருகின்றார்கள். நௌஷாத் அவர்கள் ஆலி ஜனாப் சேவை செம்மல் நௌஷாத் அவர்கள் அடக்கத்தின் உருவமாக இருப்பார்கள். பல நபர்களுக்கு பல வகையான உதவிகளை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த புனிதமான வீட்டிலே நடந்த திக்ரு மஜ்லிஸை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. எதற்காக நடத்தப்பட்டதோ அந்த முராதையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. இப்போ மேலே ஓதிய ஆயத்தில் நபிமார்கள், வலிமார்கள் மற்றும் நாதாக்கள், சாலிஹீன்களுக்கு உண்டான மரியாதை, ஒழுக்கம், அதபு ஆகியவற்றை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். நாம் எஜமான் ஷாகுல் ஹமீது நாயக்கருடைய கால்மாட்டு பகுதியில் இருக்கிறோம். வலிமார்கள் பெரியோர்களுடைய காலுக்கும் அவர்களுடைய மறைவிற்கு பின்னரும் அவர்களுடைய கால்மாட்டுக்கு எவ்வளவு பெரிய மரியாதை உண்டு என்பதற்கு சுருக்கமாக ஒரு ரெண்டு சம்பவத்தை சொல்கிறேன். சிதம்பரம் பக்கத்தில் கிள்ளை என்று ஒரு ஊர் இருக்கிறது. கிள்ளையை தாண்டி போனால் அங்கே பிச்சாவரம்னு ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது. கிள்ளையில், சிதம்பரம் பக்கத்தில் கிள்ளையில் ஹஜரத் ஷேக் மௌலானா ரஹமத்துல்லா ரலியல்லாஹு என்ற ஒரு பெரியவங்க அடங்கியிருக்காங்க.
அவங்க எங்கேருந்து வந்தவங்கன்னா யூபியிலேருந்து வந்தவங்க. அவங்க யாருடைய வாரிசுன்னா நமது சங்கைக்குரிய எஜமான் ஷாவுல் ஹமீது நாயகத்துடைய உஸ்தாத் ஹதரத் முகமது கௌஸ் குவாலியரி ரலியல்லாஹு அன்ஹு, மௌலானா முகமது கௌஸ் குவாலியரி. குவாலியருக்கு நான் பல தடவை போயிருக்கேன், ஜியாரத்து பண்ணியிருக்கிறேன். ஷாவுல் ஹமீது நாயகத்தினுடைய ஷேக் அவங்க தான். குவாலியர்லேயே பல்லாண்டுகள் ஷாகுல் ஹமீது நாயகம் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய உஸ்தாத் முகமது கௌஸ் குவாலியரி அவங்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவங்க தான் கிள்ளையில் அடக்கம் பெற்றிருக்கின்ற அடக்கத்தின் திருவுரு ரஹமத்துல்லா அவங்க ரபியல்லாஹு.
Allah.
அந்த ரஹமத்துல்லா ஹஜரத் மௌலானா அவர்கள் ஷாகுல் ஹமீது நாயகம் அவர்கள் வஃபாத்தாகி 200 வருஷம் பிறகு பிறந்தவர்கள். யூபியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கும் போது நாகூருக்கு வந்து அவங்க ஜியாரத்து பண்ணாங்க ஷாகுல் ஹமீது நாயகத்தை. ஜியாரத்து பண்ணிட்டு அவங்க ராத்திரி தூங்கும்போது ஷாகுல் ஹமீது நாயகம் அவங்களுடைய கனவுல போய் சொன்னாங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயும் வாழுங்க, ஆனால் நீங்கள் வஃபாத் ஆகும்போது என்னுடைய கால்மாட்டு பகுதி நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருப்பூண்டி இந்த மாதிரி ஊர்கள் எதுலையுமே நீங்கள் வஃபாத் ஆகக்கூடாது, உங்களுடைய மரணம் வரக்கூடாது, உங்களுடைய புனித வஃபாத்து என்னுடைய தலைமாட்டு பகுதியில் தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்னுடைய ஷேகனுடைய வம்சத்தில் வந்த என்னுடைய ஷேகனுடைய பேரப்பிள்ளை, நீங்கள் நாகப்பட்டினம், வேதாரண்யம் இந்த பகுதியில் உங்களுடைய கபர் இருந்தால் அது என்னுடைய கால்மாட்டு பகுதிக்கு வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது. தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து உங்களுடைய இறுதி முடிவு என்னுடைய தலைமாட்டு பகுதியில் எந்த ஊரில் வேணாலும் இருக்கட்டும், நான் தான் உங்களுடைய கால்மாட்டில் இருக்கணும் அப்படின்னு கனவுல போய் சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுனால கடைசியில் அவங்க என்ன செஞ்சாங்க, காரைக்கால், சீர்காழி, சிதம்பரம் எல்லாம் தாண்டி தில்லையில போய் வாழ்ந்து அங்கேயே வஃபாத்தாகி இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய தர்கா இருக்குது. இது எதற்காக சொல்ல வருகின்றேன் என்றால், நாம் ஷாகுல் ஹமீது நாயகத்தினுடைய கால்மாட்டு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாம் படுக்கும்போது நம்முடைய தலையை மேற்க வச்சு கிழக்க நீட்டலாம், வடக்க வச்சு தெற்க நீட்டலாம். ஆனால் தூங்கும்போது தெற்க வச்சு காலை என்ன செய்யக்கூடாது, எஜமான நோக்கி நீட்டக்கூடாது, அது மரியாதை இல்லை. ஏன்னா தன்னுடைய ஷேഖினுடைய பேரப்புள்ள 200 வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த பேரப்பிள்ளையை நோக்கி கால் நீட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யார்? ஷாகுல் ஹமீது நாயகம் அவர்கள். பரங்கிப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, நமக்கெல்லாம் தெரியும். பரங்கிப்பேட்டையில் மீரா பள்ளின்னு ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அந்த பொது கபிரிஸ்தானில் குறிப்பிட்ட 2 கபர் இருக்குது. உஸ்தாதினுடைய கபரு மேலே இருக்கும், மாணவருடைய கபரு அதுக்கு கீழே இருக்கும் கால்மாட்டில்.
ரெண்டு கபர்லையும் வித்தியாசம் என்னன்னா, கால் மாட்டில் இருக்கிற கபரு இருக்கிறது அது நேராக இருக்கும், தலைமாட்டில் இருக்கிற உஸ்தாதுடைய கபர் கோணலாக இருக்கும். அங்கே உள்ளவங்கள்ட்ட விசாரித்தேன், ஆதாரபூர்வமான செய்தி. அதாவது உஸ்தாதும் மாணவரும் ஹயாத்தில் வாழும்போது மாணவர் வந்து ரசூல்லாவுடைய குடும்பம், ரசூல்லாவுடைய குடும்பம். அப்போ மாணவர் சொன்னார், உஸ்தாத் அவர்களே, நீங்கள் அநேகமாக அப்போ முதல்ல வஃபாத்தாயிட்டா நான் பிற்பாடு வஃபாத்தாகி உங்களுடைய கால் மாட்டில் தான் என்னை அடக்கும்படி நான் வசியத்து செய்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க உஸ்தாத் சொன்னாங்க, இல்லை இல்லை, நீங்கள் ரசூல்லாவுடைய குடும்பம், ரசூல்லாவுடைய பேரப்பிள்ளை, என் கால் மாட்டில் தயவு செய்து நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அடக்கம் செய்யப்படக்கூடாது அப்படின்னு சொன்னார். யார்? உஸ்தாத். அப்போ மாணவர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை உஸ்தாது, உங்கள் கால் மாட்டில் தான் என்னை அடக்கும்படி நான் வசியத்து செய்வேன் அப்படின்னு மாணவர் பிடிவாதம் பண்றார். உஸ்தாது கூடாதுன்னு பிடிவாதம் பண்றாங்க. கடைசியில மாணவருடைய பிடிவாதத்தை பார்த்த உஸ்தாது என்ன சொன்னாங்க, அப்படியா, நீங்க என் கால் மாட்டு பகுதியில் வந்து அடக்கமாகி உங்களுடைய கபர் வந்துச்சுன்னா நான் என் காலை திருப்பிடுவேன் அப்படின்னா. சுப்ஹானல்லாஹ். கடைசியில உஸ்தாதும் முதல்ல வஃபாத் ஆயிட்டாங்க. உஸ்தாதை அந்த மீராப்பள்ளி, பரங்கிப்பேட்டை மீராப்பள்ளியினுடைய பொது மையவாடியில் அடக்கியாச்சு. அப்புறம் பல்லாண்டுகளுக்கு பிறகு அவருடைய மாணவர் ரசூலுல்லாவுடைய குடும்பம், அந்த மாணவர் வஃபாத் ஆயிட்டார். அந்த மாணவர் சொன்ன மாதிரி வசியத்து பண்ண மாதிரியே உஸ்தாது கால் மாட்டில் கொண்டு என்ன செஞ்சாங்க, நேராக கபரை தோண்டி அடக்கிட்டாங்க. அடக்குன உடனே உஸ்தாது என்ன செஞ்சாங்க, காலை திருப்பிட்டாங்க. உள்ள காலை திருப்பினா எப்படி தெரியும்? அல்லாஹ் தெரிய வைக்கிறான். எப்படின்னா மொத்தமாக கபரே திரும்பிடுது. சரி, பெரிய ஆச்சரியம். இப்பவும் நீங்க பரங்கிப்பேட்டை மீராப்பள்ளிக்கு போனா ஒரு அந்த எத்தனையோ கபர் இருக்குது, ஒரே ஒரு கபரு மாத்திரம் இப்படி திரும்பி இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அப்ப வலிமார்கள் வஃபாத்திற்கு பிறகு ஹயாத்தோடு இருக்கிறார்கள். வஃபாத்திற்கு பிறகும் தன்னுடைய கபரு நாதாக்கள் நல்லோர்களை நோக்கி தன்னுடைய காலு நல்லோர்கள் நாதாக்களை நோக்கி நீட்டக்கூடாது, அது பேஅதபு, அதபு இல்லாதது என்பதை வஃபாத்திற்கு பிறகும் என்ன செய்திருக்கிறாங்க, புரிந்திருக்கிறாங்க. நம்மளுடைய மார்க்க சட்டம் காபாவை நோக்கி என்ன செய்யக்கூடாது, கால் நீட்டக்கூடாது. காபா மீன் எத்தனை சுமார் 2000 3000 மைல் இருக்குது மக்காவில். எங்கே நாம இருந்தாலும் காபாவை நோக்கி கால் நீட்டக்கூடாது, காபாவை நோக்கி கிபிலாவை நோக்கி துப்பவும் கூடாது. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யபுசுக அனில் கிபிலத்தி வானில் யமீன், நீங்கள் கிபிலாவை நோக்கி துப்பக்கூடாது, வலதுபுறமும் எச்சில் துப்பக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நம்ம மேற்க நோக்கி போகிறோம் அல்லது தெற்க நோக்கி போகிறோம், என்ன செய்யக்கூடாது, ரைட் சைடில் துப்பக்கூடாது. ரைட் சைடில் கிபிலாவும் வந்துடுது. சரி, மேற்க நோக்கி போகும்போது கிபிலா வந்துடுது. சரி, வடக்க நோக்கி போகும்போது இடது பக்கம் துப்பணும், கிபிலா வந்துடுது. வலது பக்கம் துப்பவும் முடியாது, வலது பக்கமும் துப்பக்கூடாது, கிபிலாவின் பக்கம் துப்பக்கூடாது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்போ வடக்க நோக்கி போகும்போது எங்கே துப்பணும்னா காலுக்கு அடியில் துப்பணும்.
காபா எங்க இருக்குதுங்க? 2000 3000 மைல்களுக்கு அப்பால் இருக்கிற அந்த காபாவுக்கு நீங்க உலகத்துல எங்க வாழ்ந்தாலும் மரியாதை செலுத்துங்கள், அதை நோக்கி துப்பக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக மரியாதை காபா, இப்போ மையத்தையெல்லாம் எங்க வைக்கிறோம்? முஸ்லீம் மையத்துகளை எல்லாம் கபிரிஸ்தான்ல முகத்தை கிபிலாவை நோக்கி திருப்பி வைக்கிறோம். அப்போ இந்த காபாவுக்கும் இந்த முகத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. அந்த காபாவுடைய பரக்கத்து கபருக்கு வரும். அதனால தான் எல்லா முஸ்லிம்களுடைய ஆண்கள் பெண்களுடைய முகம் காபாவை நோக்கி அவங்க மையத்தாக இருந்தாலும் என்ன கபூரில் வைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒழுக்கம், உயர்வு, அதவை நமக்கெல்லாம் தருவானாக. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று தமிழிலே சொல்வார்கள். அந்த கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. நபிமார்கள் வலிமார்களுடைய வரலாறுகளை நாம் கேட்டு ஈமானை நாம் பக்குவப்படுத்த வேண்டும், ஈமானை புதுப்பிக்க வேண்டும். இப்போ ஷாவுலமிய நாயகம் அவங்களுடைய ஷேഖனுடைய பேரப்பிள்ளைக்கு வந்து சொன்னது எத்தனை வருஷத்துக்கு பிறகு? 200 வருஷத்துக்கு பிறகு. அப்போ 200 வருஷத்துக்கு பிறகும் தன்னுடைய ஷேഖனுடைய பேரப்பிள்ளை வந்து நம்ம கபரை ஜியாரத்து பண்றாங்கன்னு தெரிஞ்சுதானே வந்து சொல்றாங்க. அப்போ வலிமார்கள் கபருக்குள்ளே இருந்து வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ காரைக்காலில் போர்க்கிங்ஸ்னு ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அதை சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் வந்து ரியல் எஸ்டேட் பண்றார். அவர் பெரிய ஒரு 10 லட்ச ரூபாய் நஷ்டத்தில் பாஷா நாயகத்தை வந்து முறையிட்டார். இப்போ நான் சொல்ற 10 வருஷம் வந்து அப்போ பாஷா நாயகம் சொன்னாங்க கனவுல, அவர் கனவுல போய் நீ நாகூர் காசிம்கிட்ட போய் ராத்திரி மஜ்லிஸ் நடத்த சொல்லு அப்படின்னாங்க. அவர் வந்து என்கிட்ட சொல்லி தான் எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியாது. அவர் கனவுல போய் ஷாவுல் நாயகம் சொன்னாங்க. கடைசியில் காரைக்காலில் போய் நம்ம குழு போய் ராத்திரி நடத்தி அவருடைய கஷ்டமெல்லாம் போச்சுன்னு வைங்களேன். இது எதற்காக சொல்ல வருகிறேன், அந்த இவர் காரைக்கால்காரர் இங்கே வந்து தியாரத்து பண்ணி என்ன கஷ்டத்தை பாஷா நாயகத்தில் கோரிக்கை வைக்கிறாருங்கிறதும் தெரிஞ்சு அதுக்கு நிவாரணம் அல்லாஹ்வுடைய திக்ரில் ராத்திபில் இறைவனுடைய நினைவில் இருக்கிறதுன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ பாஷா நாயகம் இன்னமும் ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. மறைந்து வாழும் மகான்கள் மண்ணறையில வாழ்கிறார்கள். அவர்களை எல்லாம் நாம் போற்றுவோம், ஜியாரத்து செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வீட்டில் எந்த நோக்கத்திற்காக ராத்திரி நடத்தப்பட்டதோ அதை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நமது சேவை செம்மல் சங்கைக்குரிய நௌஷாத் அவர்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிப்பானாக. சமீபத்தில் வஃபாத்தான அவர்களுடைய மாமாவுடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து அவர்களுடைய கபர்களை எல்லாம் சோனத்தின் பூங்காவனமாக ஆக்கி வைப்பானாக. பெரியோர்கள் நாதாக்களுக்கு நாம் என்றென்றும் ஹயாத்து பூராவும் ஹயாத்துக்கு பிறகும் நாம் மரியாதை செலுத்துகின்ற பாக்கியத்தை நமக்கெல்லாம் அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு
அலா محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.